எட்டோடைய எட்டாவது மாத குழுக்களுக்கு நம்ம நேரடியாக வந்திருக்கோம். நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும், உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் Subashini enterprise live YouTube சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நம்ம வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறோம். அந்த வகையில் எட்டாவது அத்தியாயத்தோட எட்டாவது மாத குழுக்களையும் நம்ம வந்து யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த லைவ் டெலிகாஸ்ட்டை நேரடியாக வந்து வர முடியாதவங்க லைவ் டெலிகாஸ்ட்டை நேரடியாக பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் பேரன்பு கொண்ட பெரியவர்கள் மற்றும் தாய்மார்கள், வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, Subashini enterprise YouTube channel, அது இல்லாமல் Subashini enterprise Twitter, Facebook, Instagram, கிட்டத்தட்ட நம்மளுடைய சோசியல் மீடியாவில் நம்மளை பின்தொடரக்கூடிய ஒரு அஞ்சு லட்சம் வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு மேலாக பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு உற்பத்தி நிலையம். எங்களுக்குன்னு ஒரு ஒரு ப்ரொஃபைல் இருக்குது. எங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபஷனலாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதாவது சும்மா ஒரு பத்துக்கு பத்து கடையை பிடிச்சோ இல்லை ஒரு குடோனை வாடகைக்கு பிடிச்சோ நடத்துகிற கம்பெனி சுபாஷ் என்டர்பிரைஸ் இல்லை. சுபாஷ் என்டர்பிரைஸுக்குன்னு வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு டீம் எங்கள்கிட்ட இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அனுபவம் உள்ளவங்களை ஒரு நம்ம வந்து கார்பெண்டராக இருக்கட்டும், அதாவது சோபா ஒர்க்கராக இருக்கட்டும், எந்த ஒரு ஒர்க்கராக இருந்தாலும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் உள்ளவங்களை தான் நம்ம வேலைக்கு சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் அதிகமான வந்து தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம யூடியூப் சேனலை பார்த்து வெவ்வேறு ஊர்லேருந்து நிறையா கிட்டத்தட்ட நம்ம திரு தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்தோம்னா நிறையா பேர் வந்து கல்யாண சீர்வரிசை வந்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடி உற்பத்தி நிலையத்தில் வந்து நல்லா இருக்குது சார், ஒன்பது தரம் இருக்குது, அதே மாதிரி தரமாகவும் இருக்குது, ரேட்டு குறைவாகவும் இருக்குது, இது உங்களுடைய அனுபவத்தை இதில் காட்டுது. அதாவது ஒரு அனுபவம் தான் எந்த தொழிலுமே சிறப்பாக செயல் பண்ண முடியும். ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், இல்லை ஒரு டீ கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சமையல் மாஸ்டராக இருக்கட்டும், எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு பெயிண்டராக இருக்கட்டும், கொத்தனாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களோட அனுபவம் தான். அவங்க அந்த அனுபவத்தை வச்சு தான் அவங்களால வந்து ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு பொருளை வெளியே அவுட்புட் எடுக்க முடியும். இல்லைன்னா அனுபவம் இல்லாதவங்க கண்டிப்பாக அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அனுபவம் வந்ததுக்கப்புறம் நல்லா பண்ண நல்லா பண்ணுவாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறும். அந்த மாதிரி இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நமக்கு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது இந்த பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு தனித்திறமை வாய்ந்த நமக்கு அனுபவம் இருக்குது. கட்டில் கட்டில் நாலடி கட்டலாம், அஞ்சடி கட்டலாம், ஆறடி கட்டலாம் எப்படி உற்பத்தி பண்ணணும், அது எந்த தேக்கு மரத்தை உற்பத்தி பண்ணணும், மகாகனி மரத்தில் இது மாதிரி பீரோவாக இருக்கட்டும், பிளைவுட் பீரோவாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஸ்டீல் பீரோ, இது மாதிரி க டைனிங் டேபிள், இது மாதிரி எல்லா விதமான பர்னிச்சர் நம்ம உற்பத்தி பண்ணி யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் அப்லோடு பண்ணி நிறையா வீடியோ போடுறதுனால அந்தந்த வாடிக்கையாளர் நிறையா பேர் பார்த்துட்டு அனைத்து மாவட்டத்திலேருந்து நமக்கு வந்து உறுப்பினர் சே உறுப்பினர் நேரடியாக இங்கே வந்திருக்காங்க. அது இல்லாமல் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இந்த பம்பர் மேளா பரிசு திட்டத்தில் உறுப்பினர் சேர்ந்தவங்களும் அவங்க சொந்தக்காரங்க, அவங்க தெரிஞ்சவங்க, இது மாதிரி எல்லாமே கூட்டிகிட்டு வந்து ஒரு இந்த கல்யாண சீர்வரிசையாக இருக்கட்டும் எல்லாமே புக் பண்ணுறாங்க. அத்தனை பேர்த்துக்கும் ஆதரவளித்த அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Subashini Enterprise எட்டாவது அத்தியாயத்தில் நம்ம வந்து ஐநூறு பேர் உறுப்பினர் சேர்த்தோம். அந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்ம Subashini Enterprise மட்டும் இதை நேரடியாக போய் உறுப்பினர் சேர்க்கல. நம்ம Subashini Enterprise நேரடியாக ஃபேக்ட்ரிக்கு வந்தவங்க ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்துருக்காங்க, ஒரு நூறு பேர் சேர்ந்துருக்காங்க. மீதி ஒரு நானூறு பேர் பக்கம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஏஜென்ட்டுக்கு தான் சேர்த்துருக்காங்க. எங்கள் ஏஜென்ட்டுங்கன்னா எங்களுடைய தொடர்ந்து எங்களோட ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் எங்களோட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் அவங்க திருப்ப ஒவ்வொரு ஊரில் ஒரு கிட்டத்தட்ட நம்ம மணப்பாறையாக இருக்கட்டும், இந்த பக்கம் கோயில்பட்டியாக இருக்கட்டும், இந்த பக்கம் துவரங்குறிச்சி, பொன்னமராவதி, விராலிமலை, இந்த மாதிரி சுற்றளவு கிட்டத்தட்ட மருங்காவரி கல்லுப்பட்டி நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த ஃபேக்டரியை சுற்றி கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நமக்கு வந்து உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காங்க. அந்த வா நம்ம உறுப்பினர் சேர்த்து நம்ம வாடிக்கையாளர்ல நம்ம வந்து சுபாஷ் என்டர்பிரைஸ் எடுத்து சொல்லி கிட்டத்தட்ட மிக பிரமாண்டமான ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உறுப்பினர் சேர்த்து அந்த வாடிக்கையாளர் இணைச்சு நம்மளோட ஏஜென்ட்டுகள், அவங்களுக்கு பேர் ஏஜென்ட்டு, அவங்க தான் நம்ம இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய உறுப்பினர் சேர்க்கறதுக்கு மிக உரு உறுதுணை புரிஞ்சிருக்காங்க. அவங்க பேரை நான் இப்போ ஒன்றுன்னா வாசிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சியா அகரப்பட்டி, பிச்சியா அகரப்பட்டிங்கிறதும் ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் அதுக்கு வரைக்கும் நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இந்த எட்டாவது அத்தியாயத்துக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி union office Selvam, Manikandam union office செல்வங்கிறது உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் நமக்கு தொடர்ந்து பங்களிப்பு அளிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து அருணேஷ் செல்வம், அருணேஷ் செல்வம் Meanivayal, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. தொடர்ந்து ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயத்துக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து விஜய் இடையப்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் தொடர்ந்து ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயத்துக்கு மிக சிறப்பான பங்களிப்பு அளி அளிக்கிறாரு. அவருக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பெரியசாமி கல்லாமேடு, பெரியசாமி கல்லாமேடு உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி தேனூர், பாண்டி தேனூர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் தேனூர், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து செந்தில்குமார் பிராம்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தனம் தாதனூர், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா பிராம்பட்டி, கவிதா பிராம்பட்டிங்கிறவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அழக அழகம்மாள் கோயில்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கோகிலா, கோகிலா வந்து வெட்டுக்காடாமா, கோகிலா வெட்டுக்காடு, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கலா துவரங்குறிச்சி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆகும்போது இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுடைய எட்டாவது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இத்தனை பேர்த்தினுடைய பங்களிப்பு மூலியமாக தான் இந்த ஐநூறு பேருங்கிறத ஒரு இலக்கை நம்ம அடைய முடிஞ்சுச்சு. இந்த இலக்கை அடையிறதுக்கு உறுதுணை புரிஞ்ச அத்தனை ஏஜென்ட்டுகளுக்கும் நம்முடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய மிக பிரமாண்டமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இல்லாமல் இது சாத்தியம் இல்லை, உங்களால் தான் அது சாத்தியம். கண்டிப்பாக உங்களால் அடுத்து நம்மளோட கிட்டத்தட்ட பத்தாவது அத்தியாயத்தை நீங்கள் சீக்கிரம் ஆரம்பிங்க சார். நிறைய பேர் ஆர்வமாக கேட்குறாங்க, டெய்லி டெய்லி எப்போ ஆரம்பிக்கிறீங்க, அடுத்த அத்தியாயம் எப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இதெல்லாம் கேட்குறாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இப்போ ஒன்பதாவது ஒன்று ஒராவது அத்தியாயத்துலேருந்து ஒம்பது அத்தியாயம் நம்ம வந்து தொடர்ந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐயாயிரம் பேர் உறுப்பினர் சேர்த்துருக்கோம். சேர்த்தது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளியில் போயிட்டாங்க. அதாவது பரிசு அறிவிச்சாச்சு அவங்களுக்கு. அதாவது ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து அஞ்சு அத்தியாயம் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஐநூறு பேர், அஞ்சு அத்தியாயத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பரிசு அறிவிச்சிட்டோம் நம்ம. அதாவது பாஞ்சு மாதம் தொடர்ந்து கட்டி பாஞ்சாவது மாதம் இந்த இந்த உங்களுக்கு இந்த பொருள் விழுந்திருக்குது, கட்டில் மெத்தை விழுந்திருக்கு, உங்களுக்கு சோபா விழுந்திருக்கு, உங்களுக்கு பீரோ விழுந்திருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழுந்திருக்கு இப்படின்னு சொல்லி நம்ம அறிவிச்சிட்டோம். அறிவிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேத்துக்கு அதிகமாக நம்ம வந்து பரிசு கொண்டு சேர்த்துட்டோம் அவங்கள்ட்ட. அவங்களுக்கு சில பேர் என்ன அர்ஜென்ட்னா வந்து அவங்களே வந்து வண்டி வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் டூ வீலரில் வந்தாங்கன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி என்னென்ன தேவை, எமர்ஜென்சி எங்களுக்கு விசேஷம் இருக்குது, எங்களுக்கு காது ஒத்து இருக்குது, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு செய்யணும், தம்பி வீட்டுக்கு செய்யணும்னா எமர்ஜென்சினா அவங்களே வண்டி வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு சில வண்டி வச்சு எடுத்துகிட்டு போக முடியாதவங்களுக்கு நம்ம கம்பைன் பண்ணி மணப்பாறையாக ஒரு பத்து பேத்துக்கு அனுப்புகிறோம், தோரங்குச்சியாக ஒரு பத்து பேத்துக்கு, அது மாதிரி ஒவ்வொரு ரூட்டில் போனால் ஒரு பத்து பேரை கம்பைன் பண்ணி அப்படி கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். எமர்ஜென்சி எங்களுக்கு ஒரு சோபா வேணும், ஒரு கட்டில் மட்டும் வேணும் அப்படின்னா உடனே அவங்க வண்டி வச்சு நம்ம சுபாஷ் போய் ஃபேக்ட்ரிக்கே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அந்த மா அந்த மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்துக்கு அதிகமான ஆட்களுக்கு நம்ம கொண்டு பரிசு சேர்த்துட்டோம். மீதி இன்னும் கொஞ்சம் மீதி பேர் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பரிசு விருப்பம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அத்தனை பேர்த்துக்கும் கூடிய விரைவில் நம்ம பரிசு கொடுத்துருவோம். அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாதி பேர்த்து இன்னும் கொஞ்சம் பேர் ஒரு மூணு நூறு இரநூறு பேர்த்த கொடுத்துட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பத்தாவது அத்தியாயத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி எல்லாத்துட்டையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து நம்ம பத்தாவது அத்தியாயத்தை ஆரம்பிப்போம். அந்த அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் என்ன சிறப்பாக பண்ணலாம். இப்போ நகையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு நாள் இன்னைக்கு கால் பண்ணிட்டு ஃபேன் ஆஃப் பண்ணுங்களேன். நகையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு விவசாயம் சார்ந்த இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு நகை, தங்க நகை வந்து கிடைச்சிச்சுன்னா, அது இந்த மாதிரி சிறு சேமிப்பு மூலியமாக கிடைச்சிச்சுன்னா பயனுள்ள வகையாக இருக்கும். அதனால அடுத்த பத்தாவது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தங்க நகையே நம்ம சம்மந்தப்பட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு மாத குழுக்கள்லையும் ஒரு எப்படியாச்சும் ஒரு கிராம் தங்க மோதிரனாச்சு இல்லை தங்க தோடுனாச்சு கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு வடிவரைவில் நம்ம தீபாவளிக்குள்ளே நம்ம உங்களுக்கு எல்லா கையிலையும் வந்து கிடைச்சிடும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய எட்டாவது அத்தியாயத்தோடைய எட்டாவது மாத குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசுங்கிறத இப்போ நான் வாசிச்சிடறேன். அதாவது எட்டாவது மாசத்துல வந்து ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து நூற்றி எண்பது லிட்டர் பிரிட்ஜு, வேல்ஃபுல் கம்பெனி பிரிட்ஜு வந்து அவங்களுக்கு பரிசாக கொடுக்குறோம். அடுத்து ரெண்டாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்மார்ட் போன் ஒன்று பரிசாக கொடுக்குறோம். அடுத்து மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள இன்வெர்டர், அந்த இன்வெர்டர் ஃபேக்டரி இன்வெர்டர் வந்து பரிசாக கொடுக்குறோம். ஆக மொத்தம் எட்டாவது அத்தியாயத்தில் இன்னைக்கு மூணு பேர்த்த நம்ம வந்து அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த தேர்ந்த நிகழ்வுக்கு தான் வந்திருக்கோம். அந்த நிகழ்வை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த பானை எடுத்து வைங்க பண்ணி. ம் போடுங்க. ம் இப்போ நேராக வந்து உங்களை வச்சு குலுக்கி நம்ம அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்துடலாம். வாங்க வா லட்சுமணா வாங்க, அவங்களும் அவர் வாங்க, நீங்களும் வந்து குலுக்குங்க. செல்வம், லட்சுமணன் எல்லாம் வந்து குலுக்குங்க.
ம் நீங்களும் வந்து குலுக்குங்க. ம் ஆ தம்பி வர சொல்லுங்க. ஒரு ஆள் ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்பா.
கீழே எடுத்து கொடு.
இந்த எட்டாவது எட்டாவது அத்தியாயத்தோட எட்டாவது மாச குழுக்களில் முதலாவது அதிர்ஷ்டசாலி வந்து ஒரு நம்பர் டோக்கன் நம்பர் வந்து எடுத்து கொடுத்த தம்பி. டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாரு. டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஏழு ஏழு எழுபத்தி ஏழு நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழாம் நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
Karthi Mattaiparappatti Selvam union.
அதாவது பேர் வந்து கார்த்திக், ஊர் வந்து மட்டப்பாறைப்பட்டி, மணிகண்டம் பக்கத்தில் இருக்கிற மட்டப்பாறைப்பட்டி. ஏஜென்ட் வந்து செல்வம், அதாவது யூனியன் ஆபீஸ் செல்வம் அவர் அவர் பேர். அவர் அந்த ஏஜென்ட் சேர்த்து விட்ட அந்த உறுப்பினருக்கு வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வேல்புல் கம்பெனி நூற்றி எண்பது litre fridge, two star fridge வந்து அவங்களுக்கு பரிசாக கிடைக்குது. அந்த பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து ரெண்டாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம வந்து செல்போன் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கீழே கொட்டிடுங்க. இத்தனை பேர்த்துல தான் நம்ம ஒரு ஆள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறோம். இது எல்லாமே ஒவ்வொரு அத்தியாயமாக இருக்கட்டும், நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ உள்ள அள்ளி போடுங்க.
இதை எடுத்து உள்ள போ.
பால்பாண்டி வாங்க, அள்ளி போடுங்க.
கூட கூட இது வந்து அடுத்தது,
பால்பாண்டி அள்ளி போடுங்க, இந்த பக்கம் கூட வாங்க.
இது அடுத்தது அது கூட அந்த மாதிரி கீழே விழுந்துடும். ஆ எடுத்துக்கோ.
குளிக்கோடு பால் பாண்டி.
ஆ கொடுக்குறேன்.
ம் குலுக்குங்க செல்வம், குலுக்குங்க. லட்சுமணா குலுக்கு.
இதெல்லாம் எடுத்து சார் பக்கத்தில் உள்ள ஆளுக்கு இல்லை இல்லை வெளில தான் போகுது.
வாங்க, நீங்களே குலுக்குங்க. ரெண்டாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் மதிப்புள்ள செல்போன், ஸ்மார்ட் செல்போன் வந்து பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பாப்பா ஒன்று எடுத்துக்கூடிய ஒரு டோக்கன் எடுத்துக்கொடு.
ஒன்று கையை ஒன்று கூட
ம் டோக்கன் நம்பர் வந்து பாப்பா எடுத்து கொடுத்துருச்சு. டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து முப்பத்தி ஏழு.
நிச்சயம்
நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு.
நாளைக்கு
ஜெயராமன், Trichy, Subhashini
ஆ
கம்பெனி.
பேர் வந்து ஜெயராமன், ஊர் வந்து திருச்சி, ஏஜென்ட் நேம் வந்து SUBASHINI ENTERPRISES. நேரடியாக கம்பெனியில் வந்து பரிசு ப பர்னிச்சர் பொருட்களை வாங்க வரும்போது நாங்களும் சேர்ந்துக்கிறோம்னு சொல்லி விருப்பப்பட்டு சேர்ந்துருக்காங்க. தொடர்ந்து ஜிபே ஃபோன்பேல பணம் கட்டிட்டு இருக்காங்க. திருச்சியில் இருக்கிற அந்த வாடிக்கையாளருக்கு இந்த பரிசு விழுந்திருக்குது. அவங்களுக்கு சுபாஷினி என்டர்பிரைஸுடைய நல்வாழ்த்துல தெரிவிச்சுக்கிறோம், நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து இன்வெர்டர் பேட்டரி இன்வெர்டர் பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு முன்னாடி குலுக்கிக்கங்க, திருப்பி வாங்க.
ஐயா ஆ பேசுனேன்.
ம்
ஆ சரி ஒன்று
ஆ அவர் எடுக்கட்டும். ஆ வாங்க, எடுத்து கொடுங்க அவர்கிட்ட. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிற அந்த அதிர்ஷ்டசாலியை இப்போ டோக்கன் நம்பர் எடுத்து கொடுக்காரு. எடுத்து ஒரு டோக்கன் மட்டும் எடுத்து ஆ டோக்கன் நம்பர் எடுத்து கொடுங்க.
ம் ஒன்று மட்டும் எடுத்து கொடுங்க.
அதாவது டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது, நாலாயிரத்தி இரநூத்தி முப்பதாம் நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த என்ன பரிசு கொடுக்க போறோம்னா இன்வெர்டர்.
Rajesh, Pirampatti, Kavitha Devi.
பேர் வந்து ராஜேஷ், ஊர் வந்து பிராம்பட்டி, ஏஜென்எம் வந்து கவிதா. க வளநாடு கைகாட்டி பக்கத்தில் இருக்கிற பிராம்பட்டி அந்த ஊருக்கு விழுந்திருக்கு இந்த பரிசு. பேர் வந்து
அவ்வளோண்ணா.
Rajesh.
Rajesh, பேர் வந்து ராஜேஷ், ஊர் வந்து பிராம்பட்டி, ஏஜென்எம் வந்து கவிதா. அவங்களுக்கு வந்து இந்த மூன்றாவது பரிசு பேட்டரி இன்வெர்டர் வச்சிருக்கு. அவங்களுக்கு சுபாஷினி என்டர்பிரைஸுடைய நல்வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷினி என்டர்பிரைஸுடைய எட்டாவது அத்தியாயத்தோட எட்டாவது மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்ற வாடிக்கையாளர்களுக்கும் பெரும்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் Subhash enterprise YouTube channel live டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும், அது இல்லாமல் நம்முடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இது மாதிரி சோசியல் மீடியாவில் பின்தொடரக்கூடிய அனைத்து ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். இது திருச்சி சுபாஷ் என்டர்பிரைஸ். Thanks, நன்றி.
மணியன்.